மக்கள் திலகம் புரட்சி தலைவி இவங்க தமிழ்நாட்டில் எத்தனையோ பேரை படிக்க வச்சிருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, கல்யாணம் பண்ண வச்சிருக்காங்க. அந்த வகையில் தலைவர் என்ன பண்றாரு, ஒரு முறை வேலூருக்கு போறாரு. ஏன் அப்படின்னா அவருடைய கட்சியை சார்ந்த ஒரு முக்கியமான அவருடைய கல்யாணம். தலைவர் ரெடியாக இருக்காரு. அப்பொழுது ஒரு நபர் வராரு. தலைவரே, நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு போக வேண்டாம் என்று கூற தலைவர் சொல்றாரு. ஏன் பாரு? இல்லை தலைவரே, உங்க பேரை வந்து அவர் தவறாக பயன்படுத்துகிறார். ஓஹோ அப்படியா, சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க வீட்டில் இருங்கன்றாரு. தலைவர் என்ன பண்ணாரு, அப்படியே காரில் போயிட்டே இருக்காரு. பின்னாடி இன்னொரு காரும் போயிட்டே இருக்கு. ஒரு கிராமம், நள்ளிரவு 11 மணி தாண்டுது. அப்பொழுது மக்கள் திலகம் MGR உடைய, அதாவது அந்த ரெட்டையில அந்த லோகோவை போட்டு சீரியல் பல்பெல்லாம் போட்டு பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த அப்படின்னு ஒரு வீட்டில், கல்யாண வீட்டில் பாடல் போய் கொண்டிருக்கிறது. தலைவர் என்ன பண்றாரு, டிரைவர்கிட்ட, இங்க பாருப்பா, இந்த வாகனத்தை நேராக அந்த வீட்டுக்கு கொண்டு செல் அப்படின்னு சொல்ல, அதாவது பொதுவாகவே அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா காரில் யாரும் அந்த அளவுக்கு வந்திருக்காது. தலைவர் போறாரு, எல்லாரும் பார்த்து திபு திபுன்னு ஓடி வராங்க. மக்கள் திலகம் MGR என்ன பண்ணாரு, காரை போய் நிப்பாட்டுறாரு, காரை விட்டு இறங்குறாரு. மணமகனுக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி. தலைவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து ஒரு நாற்காலியை சட்டமா இழுத்து போட்டு உக்காடுறாரு. அந்த மணமகனுடைய அப்பா என்ன பண்றாரு, அவருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. நிறைய பேரும் தலைவரை பார்க்குறாங்க, ஐயோ மக்கள் திலகம் MGR இருப்பார், என்ன கலரு என்ன அழகு அப்படின்னு. மணமகன் ஓடோடி வருகிறார், மணமகன் வருகிறார், காலில் விழுறாங்க. அவர் என்ன பண்றாரு, தலைவரே நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆகவே நான் இப்பொழுதே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய பொற்கரங்களால் தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்றாரு, பாருப்பா இது தவறு, ஏனென்றால் விடிந்தால் முகூர்த்த நேரம், பெரியவங்க அந்த டைம்லாம் பார்த்து வச்சிருப்பாங்க, ஆகவே அப்பொழுதுதான் நீங்கள் மணமகள் கழுத்தில் தாலி கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்ல எல்லாரும் என்ன பண்றாங்க, இங்க பாருங்க தலைவரே, நீங்கள் வந்ததுதான் எங்களுக்கு நல்ல நேரம், முகூர்த்த நேரம், ஆகவே நீங்க உங்கள் பொற்கரங்களால் தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல மக்கள் திலகம் MGR தாலி எடுத்து கொடுக்க அந்த மணமகன் என்ன பண்றாரு, மணமகள் கழுத்துல கட்ட அவங்க எல்லோருக்கும் எல்லை இல்லா மகிழ்ச்சி. மணமகன் மணமகள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வாழ்த்துறாரு, அவங்களுக்கு அறிவுரை கூறுகிறார். இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள கணவன் மனைவி, நீங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தால் நீங்கள் இருவர் மட்டுமே தீர்த்து கொள்ள வேண்டும், எக்காரணத்து கொண்டும் மூன்றாம் நபரிடம் போகவே கூடாது, என்றைக்கும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறார். இதோடு மட்டுமல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்கு தலைவராக பண்றாரு, தங்க சங்கிலி பரிசாக கொடுக்க அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். தலைவர் என்ன பண்றாரு, அந்த திருமண விழா முடிச்சுட்டு அங்கிருந்து நேராக வேலூருக்கு போகல, திரும்பி ராமாவரம் வீட்டுக்கே வந்துடுறாரு. யோசிக்கிறாரு, இவங்களாம் யாருன்னே தெரியாது, ஆனா என்னுடைய பாடலை போட்டு என் மேல இந்த அளவுக்கு பற்று பாசமா இருக்கிறான்னு சொல்லிட்டு தலைவர் நெகிழ்ந்து போனாராம். அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாத, முக்கியமா அந்த மணமகன் மணமகள் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். இன்ப அதிர்ச்சி கொடுத்தவர் யார்? puratchi thalaivar MGR. இது மக்கள் திலகம் புரட்சி தலைவி இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. அந்த வகையில் தாயகத்திற்காக தமிழக மக்களுக்காக வாழ்ந்த இரண்டு முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் மக்கள் திலகம் MGR ஐயா அவர்களும் நம் மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.